இன்றைய Raasipalan March 15, 2024 வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 2, இஸ்லாமிக் தேதி ரமலான் 4. நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. சூரிய உதயம் 6:23. ராகு காலம் 10:30 முதல் 12 வரை. யமகண்டம் 3 முதல் 4:30 வரை. கூலிகை 7:30 முதல் 9 வரை. கரணம் 1:30 முதல் 3 வரை. பிறை வளர்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். லக்னம் மீனம். இருப்பு நாளிகை 4 மணி 7 நிமிடங்கள். திதி சஷ்டி March 16 காலை 4:41 மணி, பிறகு சப்தமி. நட்சத்திரம் கார்த்திகை இரவு 9:46 மணி வரை, பிறகு ரோகிணி. மேசம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணிக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தாமதங்களை தவிர்க்க நன்றாக திட்டமிடுங்கள். உங்களுக்கு குறைந்த அளவே பணம் காணப்படும். பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கான எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். நீங்கள் மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். பித்தனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு மருந்தாக அமையும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். உங்கள் குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். தலைவலிக்கான சாத்தியங்கள் உள்ளது. தியானம் மேற்கொள்வது வலியை குறைக்க உதவும். பொருத்தமான நிறங்கள் நீலம், ஊதா. பொருத்தமான எண்கள் 1, 6. பொருத்தமான எழுத்துக்கள் HLB. ரிஷபம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திறம்பட செயலாற்ற பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். நீங்கள் கவன சிதறலுக்கு ஆட்படுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் ஆடம்பரமான வகையில் பணத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடாது. நீங்கள் மகிழ்ச்சியாக நேர்மறை ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் இருப்பதை கொண்டு இன்னும் மகிழ்வாக இருக்க முடியும். உங்கள் துணையுடன் சாந்தமான அணுகுமுறை வேண்டும். உங்களுக்கு சளி, இருமல் பாதிப்புகள் காணப்படும். நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். பொருத்தமான நிறங்கள் பால் ரோஜா. பொருத்தமான எண்கள் 3, 4. பொருத்தமான எழுத்துக்கள் DW. மிதுனம் இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பிழைகளின்றி பணியாற்ற சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மனதை முகப்படுத்தி பணியாற்றுவதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். உங்களுக்கு அதிக அளவில் செலவுகள் காணப்படும். செலவுகளை நன்கு கண்காணிப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நடப்பவைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உங்கள் மனதில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் துணையுடன் அதை பற்றி கலந்தோசிப்பதன் மூலம் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். உங்கள் தந்தையின் சிறிய அளவிலான உடல்நிலை உபாதைக்கான பணம் செலவு செய்ய நேரிடும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 3, 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் HKO.
கடகம் இன்று உங்களுக்கு உகந்த நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புகழ் தரும் பலன்கள் காத்திருக்கின்றன. உங்கள் பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். பணவரவு அதிகமாக காணப்படும். உங்கள் தேவைகளுக்கு செலவழிக்க போதிய பணம் உங்களிடம் இருக்கும். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி மிகவும் சிந்தித்து கனவு காண்பீர்கள். மிகவும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இருக்கும். உங்களை திடமாக வைத்திருப்பதற்கு தேவையான பலத்தை பெறுவீர்கள். பாடல்கள் கேட்பதன் மூலம் சிறந்த முறையில் உணர்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, பச்சை. பொருத்தமான எண்கள் 6, 8. பொருத்தமான எழுத்துக்கள் BLW. சிம்மம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கு உயர்வு கிடைக்கும். உங்கள் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். நீங்கள் கூடுதல் பலன் பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு திட்டமிடுங்கள். நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். உங்கள் துணையிடம் மிகுந்த அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 2, 8. பொருத்தமான எழுத்துக்கள் FK. கன்னி இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பணப்புழக்கத்தை பொறுத்தவரை கட்டுப்பாடு சாத்தியப்படும். கையிருப்பு பணத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் மன அழுத்தத்துடன் காணப்படுவீர்கள். சிறந்த பாடல் மற்றும் சிறந்த திரைப்படங்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். உங்கள் துணையுடன் உங்கள் அணுகுமுறையில் விஷயங்களை எளிதாக்குங்கள். நீங்கள் தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் உதவிகரமாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் மெரூன், வான் நீலம். பொருத்தமான எண்கள் 0, 1, 7. பொருத்தமான எழுத்துக்கள் OW. துலாம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு அதிக செலவினங்கள் காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்கள் கவனத்தை மகிழ்ச்சியின் பக்கம் திசை திருப்ப முடியும். நீங்கள் சாதாரணமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 3, 8. பொருத்தமான எழுத்துக்கள் OWV. Viruchigam இன்று உங்களுக்கு சிறந்த முன்னேற்றமான நாளாக இருக்கும். நீங்கள் மிகவும் உண்மையாக பணியாற்றுவீர்கள். மனமாறச் செய்யும் உங்கள் பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்து உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவையும் பாராட்டையும் பெறுவீர்கள்.
பணவரவு அதிகமாக காணப்படும். வங்கியில் கணிசமான இருப்பை உங்களால் பராமரிக்க முடியும். உங்கள் தடைகளை தவிர்த்திடுங்கள். உங்களின் பரந்த பார்வை இன்றைய நாளை சிறந்ததாக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் மிகவும் நேர்மையாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். யோகா முறையாக மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் GKO. தனுசு இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களுக்கு புதிய பணிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பணிகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். உங்கள் வேலைகளை அனுபவித்து செய்வீர்கள். உங்களுக்கு பணவரவு அதிக அளவில் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்களுக்கு ஆற்றலும் உற்சாகமும் காணப்பட்டு அதன் மூலம் வளர்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு எல்லா விதத்திலும் சிறந்த செழிப்பான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல அன்பை பராமரிப்பீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் EO. மகரம் இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பணிச்சுமை உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் பணிகளை நன்றாக திட்டமிட வேண்டும். முறையாக திட்டமிட்டு பணிகளை செயலாற்ற வேண்டும். நீங்கள் போதிய அளவு பணம் மட்டுமே வைத்திருப்பீர்கள். அதிக அளவு பணம் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். நீங்கள் அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வதை தவிருங்கள். நேர்மறையான எண்ணங்கள் ஆரோக்கியத்தையும் மன அமைதியும் தரும். பொருத்தமான நிறங்கள் மெரூன், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 4, 8, 9. பொருத்தமான எழுத்துக்கள் BMW. கும்பம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை கடினமான சவால்களை சந்திப்பீர்கள். நீங்கள் உங்கள் பணியில் முதலிடத்தை அடைவதற்கு உயர்ந்த வகையில் திட்டமிட வேண்டும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். உங்கள் குடும்ப நலனுக்காக பணத்தை அதிக அளவில் செலவு செய்வீர்கள். உங்கள் மனதில் சில குழப்பங்கள் காணப்படும். பிரார்த்தனை அல்லது தெய்வீக பாடல்கள் கேட்பதில் உங்கள் கவனத்தை செலுத்துவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்கள் வேலையில் உண்டான பதற்றத்தை உங்கள் துணையிடம் காட்டாதீர்கள். செரிமான கோளாறுகள் மற்றும் கால்வலி போன்ற உபாதைகள் காணப்படலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் AEU. Meenam இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் திறமையான பணிக்கான பாராட்டு பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்பும் அதனால் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு நீங்கள் வசதியாக இருப்பீர்கள். உங்களுக்கு கூடுதல் சேமிப்பிற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் நினைத்த செயல்களை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் முகத்தில் காணப்படும் உற்சாகம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். நீங்கள் உங்கள் துணையிடம் உண்மையாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் செயலிலும் அதை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள்.
முறையாக யோகா செய்வதன் மூலம் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 2, 5, 4. பொருத்தமான எழுத்துக்கள் DOW.